2025 சனிப்பெயர்ச்சி கன்னிராசி நேயர்களுக்கு எப்படிங்க இருக்கும்? கண்டக சனியாச்சே சார். சார் இது வரைக்கும் ருணரோகத்தில் இருந்தார், எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது, வருமானங்கள் கூட நல்லா இருந்தது சார். என்ன கொஞ்சம் வீட்டில் பணம் தங்கலை, விரயம் விரயம் விரயம். அது வரைக்கும் கடமில்லாத ஒரு வாழ்க்கையை நான் தள்ளிட்டேன். உடம்பு கொஞ்சம் படுத்துச்சு, இருந்தாலும் கொஞ்சம் அயன் அண்ட் ப்ரோட்டீன் நிறைய எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் நல்லா தூங்கினேன், ஒரு தெம்பாக இருந்தேன் சார். ஒரு 2 வருஷம் நல்லா இருந்தேன். ஆனால் இப்போ கண்டகச்சனின்னு ஒரு பயமுறுத்துகிறாங்களே, அது எப்படி சார்? முடிஞ்ச வரைக்கும் வாயை கட்டுங்க, பேசவே பேசாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. உங்கள் மனைவியிடம் சரி, நான் சொல்கிறது பார்ட்னர்ஷிப்னால் வெறும் மனைவி மட்டுமே இல்லை, நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் விட்டு கொடுத்து போங்க, பரவாயில்ல. இந்த 2 வருஷம் முடிஞ்ச வரைக்கும் வாயை தொடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் வரும். இந்த அனுபவத்தை கொடுக்கறது தான் சார் பணம் பட்டம் பதவி தர்றதுனா குரு சார், அனுபவத்தை கொடுக்கறதுனா சனீஸ்வரர். ஏன்னா இந்த ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு அந்த கீயே கொடுப்பார், அந்த போஸ்ட்டே கொடுப்பார். உங்களுடைய நிதானம், அந்த பொறுமையை சோதிக்கிறது. அதே நேரத்தில் உங்கள் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துங்க. கொஞ்சம் அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அப்டாமன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். கை வைத்தியம் அதெல்லாம் தேவையில்லை. தயவு செஞ்சு நல்ல டாக்டரை பாருங்கள். அவங்க கொடுக்குற அயன் அண்ட் ப்ரோட்டீன் டேப்லெட்டை எடுத்துங்க. மொத்தத்தில் இந்த கண்டக சனியில் நிதானமாகவும் பொறுமையாகவும் முடிவெடுத்து, அது ஆஃபீஸ் ஆகட்டும் தொழிலாகட்டும், நான் ஏதாவது ஒரு பொருள் கொடுக்குறாங்க சார், அதை வச்சுக்கிட்டு நான் என்னுடைய பிஸ்னஸை எக்ஸ்டென்ஷன் பண்ணலாமா அப்படின்னா இப்போதைக்கு வேண்டாம், இருக்கிறத வச்சு பண்ணுங்கள். நிறைய கடன் கொடுக்காதீங்க, இருக்கிற கடனை வசூல் பண்ணுங்கள். பொறுமை தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். மொத்தத்தில் நிதானம் வெற்றி தரும். வாழ்க வளமுடன். All the best.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.